90கள்ல நடந்த நிகழ்வை மீண்டும் எங்களால 2025ல நடத்த முடியும் அப்படின்றது ஒரு 35 வருடம் கழித்து இதை செஞ்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜிங்க அங்க கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சரி கிறிஸ்தவர்களையும் சரி அவங்க பார்க்கும்போது அவங்க இந்தியான்ற வார்த்தையை என்னைக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹிந்துஸ்தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய பார்வையில இவங்க எல்லாமே ஒரு குறைவானவர்கள், தங்களை விட ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. சோ அந்த ஒரு மையப்புள்ளியில தான் இந்த தாக்குதல் எல்லாமே நடக்குது. அதுல மூளை சிலை செய்யப்பட்ட இந்த முட்டாள்கள் தான் இந்த மாதிரியான தாக்குதல்கள் வந்து இங்க நடத்திட்டு இருக்காங்க. நம்மளோட INS விக்ராந்தோ விக்ரமாதித்யாவோ ஒரு பேட்டில் குரூப் போய் அரபிக் கடல்ல ஒரு தடுப்பை போட்டாங்க அப்படின்னா கராச்சி துறைமுகத்துக்கு எந்த கப்பலும் உள்ளே வரவும் முடியாது, வெளியிலும் போக முடியாது. நீங்க உலக அரங்குக்கு உங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்க, இந்த ஒரு தீவிரவாத நாடு நாங்க பாதிக்கப்படுறோம், 80,000 உயிர்கள் எங்க நாட்டுல போயிருக்குன்ட்டு. அன்னைக்கு சாயங்காலம் நீங்க கிரிக்கெட்டை விளையாடுறீங்கன்னா இது வந்து உங்களை ஒரு காமெடியா தான் பார்ப்பாங்க. இனி எக்காரணத்து கொண்டும் இந்த நாட்டோடைய எந்த விதமான தொடர்பு, அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், கலை கலாச்சாரமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், இருக்கக்கூடாது. அப்பதான் நம்மள உலகம் வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்குவாங்க. உங்க மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னா இந்த இடத்த நாங்க விட மாட்டோம், அமைதியா மீறி வந்தீங்கன்னா உங்களோட கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அப்பாவி பெண் மூலியமா ஒரு ஹீரோசத்தை இவங்க காமிக்கிறாங்க. வேற எதுவுமே கிடையாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மேஜர் மதன்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம், ஜெயன்.
நமது இந்திய பிரதமருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதுனாலதான் ஜம்மு காஷ்மீர் பயணத்தையே வந்து ரத்து செய்ததாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நேற்றைய தினம் காஷ்மீர் பகல்காம்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் வந்து நடந்திருக்கு. இது இந்தியாவுக்கான வந்து ஒரு அச்சுறுத்தலையும் பயங்கரவாத தீவிரவாதத்தையும் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து பயத்தை காட்டியிருப்பதாக வந்து நம்மளுடைய இந்திய மக்கள் உணர்றாங்க. இத பத்தி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க சார்.
பிரதமர் உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. ஏன்னா பாரதத்துடைய மிக முக்கியமான தருணத்துல மூன்றாவது முறை ஒரு பிரதமரா இருக்காரு. உலக தலைவர்கள் மத்தியில ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு தலைவர் அப்படின்றதுனால நிச்சயமா இருக்கும். பட் அவர் அதுக்காக காஷ்மீர் போகலையா அப்படின்றத நம்ம உறுதியிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த தகவல்கள் எல்லாமே அவருடைய க்ளோஸ் ப்ரொடெக்ஷன் குரூப்பா இருக்கக்கூடிய எஸ்பிஜிக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தகவல் வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸ்பெகுலேட் பண்றாங்க, மேபி உண்மையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம்.
இன்னைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல் மனித குலத்துக்கு எதிரான ஒரு கேவலமான கோழைத்தனமான ஒரு தாக்குதல். நிராயுத பாணிகளா நின்ன மக்களை துப்பாக்கியை வச்சு அவங்களுடைய மதம் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள ஆடைகளை களைந்து அவர்களை வந்து மத ரீதியா துன்புறுத்தி அதன் பிறகு அவர்களை சுட்டுக் கொல்வது அப்படின்றது இது ஒரு கோழைத்தனமான கேவலமான செயல். இதுல சம்பந்தப்பட்ட அந்த லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகளும் அவர்களை இயக்கிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹேண்டிலர்ஸ் இவங்க எல்லாரையும் தண்டிக்க வேண்டிய, கடுமையா தண்டிக்க வேண்டிய கட்டாயமும் பொறுப்பும் இப்ப நம்ம நாட்டுக்கு இருக்கு.
இப்போ இந்த தாக்குதல்னால வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்துட்டோமா, இல்ல வந்து இந்தியா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்வதற்கு வந்து நம்ம வந்து நம்மள நாமளே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி, அதாவது நம்ம ஒரு இடத்துல வந்து மிஸ் பண்ணிட்டோம், நம்மளுடைய பாதுகாப்பு தன்மையை நம்ம உறுதி செஞ்சுக்கல, ஒரு சில இடங்கள்ல தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நமக்கு இருக்கா சார்? அந்த மாதிரி எண்ணங்கள் ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
இல்ல, நம்ம வந்து தோல்வி அப்படின்றது பாதுகாப்பு துறையில 100% பாதுகாப்பு அப்படின்றது யாராலையுமே உறுதி செய்ய முடியாது. அது முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகள், உளவுத்துறை எல்லாருமே அவங்களோட வேலையை செய்யறாங்க. பட் அதையும் மீறி சில தருணங்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது. பட் அதுக்காக இதை நான் ஜஸ்டிஃபை பண்ணல. என்ன தவறு நடந்தது அப்படின்றத ஆராய்ச்சி செய்து அந்த தவறுகள் இனிமே நடக்காம பார்த்துக்கணும். இதுல சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கவனக்குறைவா இருந்தாங்கன்னா அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும். இதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. பட் 100% நம்மளால ஒரு விஷயத்தை தடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இந்த இடத்தோடைய தன்மை ஒரு 90% மலைப்பகுதிகள். இஸ்ரேல் பாலஸ்தீன்ல பாத்தீங்கன்னா சமவெளி பகுதிகளில் வேலியை தாண்டி அக்டோபர் 7ஆம் தேதி அவ்வளவு பெரிய ஒரு சர்வேலன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியால ஹமாஸ் தீவிரவாதிகள் உள்ள வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இது வந்து அப்படி ஒரு இதுவும் எடுக்க முடியாது. பட் நிச்சயமா நமக்கு ஒரு செட்பேக் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழாம இருக்கிறதுக்கு நம்ம சில பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்ம பாதுகாப்பை இன்னமும் அதிகப்படுத்துறதுக்கு, பொதுமக்களுக்கு அந்த கான்பிடன்ஸை மீண்டும் கொண்டு வரதுக்கு சில பல தூரங்கள்ல இந்தியாவுடைய பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய அனைவரும் கடக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு.
சார், இப்போ வந்து நம்மளுடைய மக்கள் மேல தாக்குதல் நடத்தும் பொழுது ராணுவ சீருடையில வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தி இருக்கிறாங்க. என்ன காரணம் இந்த சீருடையை அணிந்து வந்து தாக்குதல் நடத்த வேண்டியது இருக்கு?
இல்ல, இதுல மிக்ஸ்டா பல ரியாக்ஷன்ஸ் வருது. எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் இப்ப பொதுத்தளத்துல பாத்தீங்கன்னா 6 பேர் வரைக்கும் தீவிரவாதிகள் இந்த வேலையை பண்ணிருக்காங்கன்றது. 2 பேர் அதுல சிவில் ட்ரெஸ்ல தான் இருந்திருக்காங்க. 2 பேர் காக்கி ட்ரெஸ் போட்டதா அங்க இருக்கக்கூடிய நேரடியா பார்த்த வாக்குமூலங்கள் தெரிவிக்குது. சோ ராணுவ சீருடையில தான் வந்தாங்க அப்படின்றது காலையில இந்த செய்திகள் பரவலா இருந்துச்சு. பட் இப்போ நேரம் போக போக நம்ம இந்த தருணத்துல அது இல்லை அப்படின்ற மாதிரிதான் தெரியுது. பட் ராணுவ சீருடை இதுக்கு முன்னாடி அவங்க போட்டு வந்திருக்காங்கன்னா வந்திருக்காங்க. ராணுவ சீருடை ஒன்றும் நீங்க வந்து பெரிய இப்ப இன்னைக்கு ராணுவம் போடக்கூடிய சீருடை நீங்க பொது வெளியில வாங்க முடியாது. ஆனா பழைய சீருடை பாத்தீங்கன்னா இன்னைக்குமே பொது வெளியில இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க அந்த சூட்கேஸ்ல போடக்கூடிய அந்த காம்பேக்ட் ட்ரெஸ் இருக்கும், பாத்திருப்பீங்க, கேமஃபிளாஜ் துணி இருக்கும்.
ஆமா
அந்த மாதிரியான சீருடைகள் போடலாம், வெளியில கிடைக்குது, அவைலபிளா இருக்கு. அது அவங்களுக்கு வரும்போது, அந்த போட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் கண் அவங்க மேல படாம பாத்துக்கிற அளவுக்கு ஒரு ஒரு அவங்க இப்ப நானும் சாதாரணமா நீங்க ஜாலியா பாத்தீங்கன்னா யாரோ ராணுவ வீரர் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கடந்து போவீங்க, அவங்க மேல சந்தேகம் வராம இருக்கும். அதுக்காக இவங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 2 பேர் சிவில் ட்ரெஸ்லயும் 2 பேர் காக்கி ட்ரெஸ் போட்டதாகவும் ஒரு தகவல் இப்ப லேட்டஸ்டா வந்து.
சார், நம்மளுடைய இந்தியா மேல இந்த தாக்குதல் நடத்தும் பொழுது இவர்கள் வந்து இந்துக்களா இல்ல வந்து மற்ற மதத்தினரா அப்படின்னு வந்து சோதனை செய்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அவங்களுடைய இந்த தீவிரவாதிகள் கடைபிடிக்கக்கூடிய இந்த சித்தாந்தத்துல ஊறி போய் மூலச்செலவை செய்யப்பட்டு அவங்க அதை பண்றாங்க. இந்துக்கள் அல்லாதவர்கள், இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் காஷ்மீர்ல வாழக்கூடாது அப்படின்றதுதான் அவங்க சித்தாந்தம். காஷ்மீர் இஸ்லாமியர்களுக்கானது அப்படின்றது அவங்க சித்தாந்தம். இதே மாதிரியான நிகழ்வு 1990ல நம்ம பார்த்திருக்கிறோம். இது அதே மாதிரியான பயத்தையும் அதே மாதிரியான பீதியையும் கொண்டு வரும்போது இந்துக்களை குறிப்பா இஸ்லாமியர்கள் அல்லாத மிச்ச மதத்தவர்களை கொல்லும் பொழுது அங்க அவங்க ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜையும் ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு பயத்தையும் மக்கள் மனதுல உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு தேதிக்கு நீங்க யார்கிட்டயே கேட்டீங்கன்னா காஷ்மீருக்கு டூரிசம் போலாமா அப்படின்னா பதறுவாங்க வீட்டுல. சோ அந்த மாதிரியான ஒரு பயத்தை உண்டு பண்றதுக்கு இவங்க அதை ஒரு கருவியா பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதை அவங்க திட்டமிட்டு செயல்படுத்திருக்காங்க. இது உளவியல் ரீதியா நம்மளுடைய மக்கள் மேல தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிதான் அந்த இதை செஞ்சுட்டு இருக்காங்க. 90கள்ல நடந்த நிகழ்வை மீண்டும் எங்களால 2025ல நடத்த முடியும் அப்படின்றது ஒரு 35 வருடம் கழித்து இதை செஞ்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜிங்க அங்க கொடுக்குறாங்க.
சார், இது வந்து பாஜக அப்படிங்கிற அரசியல் ரீதியான ஒரு தாக்குதலா இல்ல வந்து நாட்டுக்கு பயமுறுத்த வேண்டிய ஒரு தாக்குதலா? இது வந்து அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பார்க்கப்படுது இல்லையா? ஏன்னா இந்துக்களுக்கு வந்து ஒரு சார்பான ஒரு கட்சி தான் வந்து பாஜக அப்படிங்கறத வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில அதிகமாக உலவிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து மற்ற மதத்தினரை வந்து தாக்கி நம்மளுடைய மதங்களை வந்து தக்க வச்சுக்கணும். அதாவது இப்போ வந்து ஒரு விஷயத்த நம்ம பார்த்திருக்கோம், இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாக்கள், இது வந்து இப்ப இந்த கேஸ் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதனால வந்து நமக்கும் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்குதலாக இதை பார்க்கப்படுதா?
சரி, நீங்க பாகிஸ்தானோட பேசிக் ஐடியாலஜியை புரிஞ்சுக்கங்க. அந்த நாடு உருவானது அவங்களுடைய ராணுவ தளபதி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பிதற்றுனதை நீங்க பார்த்திருப்பீங்க. நாம இந்துக்களும் ஒண்ணு கிடையாது, நாம இருவரும் ஒண்ணு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பல அறிவாளிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாம பார்ட்டிஷனுக்கு முன்னாடி ஒன்னாதான் இருந்தோம், ஒரு தாய் பிள்ளைகளா தான் இருந்தோம்ட்டு. அவங்க தெளிவா இருக்கிறாங்க, இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாது, நாங்க இந்துக்களோட வேறுபட்டவர்கள், நாங்கள் இந்துக்களை விட உயர்ந்தவர்கள், எங்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் வேற, அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் தனி நாடை உருவாக்குனாங்க அப்படின்றத நான் சொல்லல, அவங்க ராணுவ தளபதி சொல்றாங்க. அவங்க மக்களோட மனநிலையுமே அதுதான்.
அதுல அவங்க கஸ்வாய் ஹிந்த் அப்படின்ற ப்ராஜெக்ட் தான் அவங்க வச்சிருக்காங்க. சித்தாந்தம், ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாளும் இந்த நாட்டை ஒரு இஸ்லாமிய நாடா மாத்தணும், நாங்க படையெடுத்து வருவோம் அப்படின்னு சொல்லி பல யுத்தங்களை அவங்க செஞ்சு பார்த்தாங்க. 47, 62, 71, 99, 30 வருடமா நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள், இது எல்லாமே இதை நோக்கி தான் இருக்கு. அப்ப இந்த சித்தாந்தத்துக்கு அவங்க மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான மெசேஜிங் கொடுக்கறது, இந்த மாதிரியான ட்ரமடைஸ் பண்றது இன்சிடென்ட் எல்லாமே இங்க ஒரு மெசேஜிங்கை வந்து கிளியரா கொடுக்கறதுக்கு தான். இதுல அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கா அப்படின்னா அரசியல் ரீதியா இதை நம்ம ஃபுல்லா பார்க்க வேணாம். இது பேசிக்கலா இந்துக்களுக்கு எதிரா, இந்தியாவிற்கு எதிரா. இல்ல இந்துக்கள் நான் சொல்லும் போது அதுல இங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களும் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் சரி கிறிஸ்தவர்களையும் சரி, அவங்க பார்க்கும்போது அவங்க இந்தியான்ற வார்த்தையை என்னைக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹிந்துஸ்தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய பார்வையில இவங்க எல்லாமே ஒரு குறைவானவர்கள், தங்களை விட ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. சோ அந்த ஒரு மையப்புள்ளியில தான் இந்த தாக்குதல் எல்லாமே நடக்குது. அதுல மூளை சிலை செய்யப்பட்ட இந்த முட்டாள்கள் தான் இந்த மாதிரியான தாக்குதல்கள் வந்து இங்க நடத்திட்டு இருக்காங்க. இதுல பொலிட்டிக்கலா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இருக்கிறது அவங்க எதிர்பார்க்காதது. கடந்த ஒரு 11 வருடமா அவங்க மேல இருக்கக்கூடிய தாக்கம், இந்தியா அவங்கள வந்து வச்ச விதம், நாம அவங்கள கார்னர் பண்ணது, இது எல்லாமே ஒரு வஞ்சம், ஒரு இது அவங்களுக்கு வந்து கோபம் இருக்கதான் செய்யுது. அதோடைய வெளிப்பாடு தான் எல்லா இடத்துலயுமே இந்த கொஞ்சம் பொலிட்டிக்கல் மெசேஜையும் அவங்க சேர்த்து கொடுக்குது.
இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தாக்குதல் வந்து எந்த மாதிரியாக இருக்கும்? பாகிஸ்தான் வந்து நம்மளை வந்து சீண்டி பார்த்துட்டாங்க, அடுத்தது வந்து நம்மளுடைய இந்தியாவினுடைய நடவடிக்கை தாக்குதல் வந்து எந்த மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம் சார்? மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா?
ரெண்டு விதமான நடவடிக்கை. இது எல்லாமே இது வந்து என்னுடைய அனுபவத்துல வரக்கூடிய ஒரு ஒப்பீனியன். இப்படி நடக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. போன முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம பார்த்தோம். பாலக்கோட்ல ஒரு விமானப்படையை அனுப்பிச்சு ஒரு பெரிய தாக்குதல், அங்க தீவிரவாதிகள் முகாம்கள் மேல பாகிஸ்தான் உள்ள போய் இந்திய விமானங்கள் போனாங்க. இந்த முறை இதை விட குறைஞ்சது ஒரு 5 மடங்கு தீவிரமான தாக்குதல் தான் இந்தியா செய்யும். ஏன்னா நம்மளுடைய டாக்டரின் புனிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த முறை அந்த ரெஸ்பான்ஸ், நீங்க எதிரி உங்களை சீண்டும் போது நீங்க அடிக்கிற அடியில அடுத்த திரும்ப அந்த மாதிரியான சீண்டுதெல்லாம் அவங்க பண்றதுக்கு யோசிக்கணும். அதுதான் இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜி. இப்ப இதுல எதை பயன்படுத்துவாங்க, எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது இப்போதைக்கு பிரதமருக்கு மட்டும்தான் தெரியும். முப்படை தளபதிகள் அவங்க ஆப்ஷன்ஸை கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ராணுவம் இதெல்லாம் பண்ணக்கூடிய எங்களுக்கு சக்தி இருக்கு, இதெல்லாம் நாங்க பண்ணலாம். அதுல சில முக்கியமான டார்கெட்ஸ் இருக்கும், பாகிஸ்தானோட மிலிட்டரி டார்கெட்ஸ் இருக்கும், பாகிஸ்தானோட டெரரிஸ்ட் டார்கெட்ஸ் இருக்கும். விமானப்படை இன்னும் அடுத்த லெவலுக்கு அவங்க போவாங்க, அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸ் இருக்கும். கராச்சி கோட்டை வேணா கூட நம்ம போய் தாக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான நிகழ்வு இருக்கும். கடற்படை அவங்களோட ஆப்ஷன்ஸை கொடுப்பாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். கடற்படை, இந்திய கடற்படை நினைச்சதுன்னா நம்மளோட INS விக்ராந்தோ விக்ரமாதித்யாவோ ஒரு பேட்டில் குரூப் போய் அரபிக் கடல்ல ஒரு தடுப்பை போட்டாங்க அப்படின்னா கராச்சி துறைமுகத்துக்கு எந்த கப்பலும் உள்ளே வரவும் முடியாது, வெளியிலும் போக முடியாது. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம கார்கில் டைம்லயே பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இன்னும் வலிமையான ஒரு கடற்படை நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இன்னைக்கு கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி இப்ப இந்த மீட்டிங் ஜஸ்ட் ஆரம்பிக்க போகுது பிரதமருடைய அலுவலகத்துல. அந்த ஆப்ஷன்ஸை வைப்பாங்க. பொலிட்டிக்கலா இந்த ஆப்ஷன்ஸ்னால என்னென்ன எதிர்வினை வரும் அப்படின்றத அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு யுத்தத்துக்கே போகக்கூடிய ஆப்ஷனையும் வைப்பாங்க. இந்த யுத்தத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்றது நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லுவாங்க. நாடோட பொருளாதாரம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான தாக்கத்தை இது பொருளாதாரத்துல ஏற்படுத்தும் அப்படின்றது வெளியுறவுத்துறை அவங்க பெர்ஸ்பெக்டிவ் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் கோர்த்து சேர்த்து பார்த்து ஃபைனலா கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அதோடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் முடிவு எடுப்பாரு. இது என்னன்றது கண்டிப்பா சர்ப்ரைஸா தான் இருக்கும். பட் இவ்வளவு என்னால உறுதிட்டு சொல்ல முடியும், இது நாள் வரை பாகிஸ்தான் பார்க்காத தாக்குதலை நிச்சயமா வரக்கூடிய காலங்களில் பார்ப்பாங்க.
சார், நீங்க உங்களுடைய பதிவுல வந்து நீங்க வெளியிட்டிருந்தீங்க, கிரிக்கெட் விளையாட பாகிஸ்தான் நாட்டை வந்து இந்தியாவிற்குள் அனுமதிக்க கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன காரணத்தினால் வந்து நீங்க பாகிஸ்தான் நாட்டை விளையாட்டில் வந்து அனுமதிக்க கூடாது, இதுலயும் வந்து தீவிரவாதம் ஏதாவது இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க உலக அரங்குல போய் இன்னைக்கு பல நாடுகள் கிட்ட இந்தியா பேசிக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூட நாடு, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஒரு ஸ்டேட் பாலிசியாவே அரசாங்க ஒரு கொள்கையாவே கடைபிடிச்சுக்கிட்டு இந்தியாவில இத்தனை உயிர்கள் அப்பாவி உயிர்கள் பலி கொடுத்திருக்கோம். 80,000 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, 80,000 பேர் 1990கள்ல இருந்து அபிஷியல் ரெக்கார்ட். இவ்வளவு விலையை நீங்க சொல்லி நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கிரிக்கெட்டும் சைட்ல விளையாடிட்டு இருந்தீங்கன்னா அதோட சீரியஸ்னஸ் அப்படின்றது போயிடும். இப்ப நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். நம்ம சண்டையை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் முறையிடுறோம். யாரோ சண்டையை வந்து என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னு பாக்குறாங்க. நான் உங்க மேல போய் குறை சொல்றேன். நான் அதுக்கப்புறம் சாயங்காலம் உங்க கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தேன்னா உலகம் நம்மள ஜோக்கரா பார்க்கும். எந்த நாடாவது நீங்க உக்ரைனும் ரஷ்யாவும் கிரிக்கெட் விளையாடி பாத்திருக்கீங்களா? ஃபுட்பால் விளையாடி பாத்திருக்கீங்களா? இல்ல பாலஸ்தீன் இஸ்ரேல் கிரிக்கெட் விளையாடி ஃபுட்பால் விளையாடி பாத்திருக்கீங்களா? இல்ல அமெரிக்காவும் ரஷ்யாவும் போயிட்டு ஃபுட்பால் விளையாடுறத பாத்திருக்கீங்களா? கிடையாது. நீங்க எதிரி அப்படின்னு நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணும்போது உலக அரங்குல இந்த நாடு ஒரு தீவிரவாதத்தை கடைபிடிக்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ உலக நாடுகள் என்ன பண்ணாங்க? ரஷ்யாவை ஒதுக்கி வச்சாங்க. ஒலிம்பிக்ஸ்ல இருந்து ரஷ்யா வந்து ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த நாடு பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத அளவுக்கு போச்சு. இந்த இடத்துல கிரிக்கெட் வேற, கலை வேற, கலாச்சாரம் வேறன்னு பண்ணீங்கன்னா இதை விட ஒரு முட்டாள்தனமான ஃபாரின் பாலிசி அப்படின்றது இருக்க முடியாது. அப்போ உங்களுடைய டிப்ளமேட்ஸ், உங்களுடைய அதிகாரிகள், இவங்க போய் வைக்கப்படக்கூடிய கோப்புகள், உங்க ராணுவம், இது எல்லாத்தையுமே நீங்க ஜோக்கர் ஆக்குறீங்க. நான் கிரிக்கெட்டுக்கு எதிரானவன் கிடையாது. இந்த நாட்டோட எந்த விதமான தொடர்பு, கிரிக்கெட்டா இருக்கட்டும், திரைப்படங்களா இருக்கட்டும், ஏன் பாகிஸ்தான்ல இருந்து ஆக்ட்ரஸ் வராட்டி இங்க ஆக்ட்ரஸே கிடையாதா? இங்க நடிகர் நடிகைகள் கிடையாதா? இல்ல திரைப்படம் இண்டஸ்ட்ரி வந்து ஸ்தம்பிச்சிருமா? கிடையாது. நீங்க உலக அரங்குக்கு உங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்க, இந்த ஒரு தீவிரவாத நாடு, நாங்க பாதிக்கப்படுறோம், 80,000 உயிர்கள் எங்க நாட்டுல போயிருக்குன்ட்டு. அன்னைக்கு சாயங்காலம் நீங்க கிரிக்கெட்டை விளையாடுறீங்கன்னா இது வந்து உங்களை ஒரு காமெடியா தான் பார்ப்பாங்க. என்னோட பாயிண்ட் அங்க விஷயம் வந்து ரொம்ப தெளிவானது. டிப்ளமசி இதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்றது நிச்சயமா தெரியும். இனி எக்காரணத்து கொண்டும் இந்த நாட்டோடைய எந்த விதமான தொடர்பு, அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், கலை கலாச்சாரமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், இருக்கக்கூடாது. அப்பதான் நம்மள உலகம் வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்குவாங்க.
சவுதி அரேபியா சென்றிருந்த நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவசரமாக இந்த தாக்குதலால் வந்து நாடு திரும்பி இருக்காரு. அமைச்சர்களோட வந்து ஆலோசனை நடத்தி ஒரு நல்ல தகவலாகவும் அது மாதிரியான மக்களுக்கு வந்து பாதுகாப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான நம்பிக்கையை இந்திய மக்களிடையே ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
பாதுகாப்புத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ரெண்டு பேரும் 2.5 மணி நேரம் சந்திச்சு பேசின பிறகு ஏற்கனவே ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. தெளிவா அதுல சொல்லியிருக்காரு, இந்த சம்பந்தப்பட்டவர்கள் இது பின்னாடி திரைக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்காங்க, பீப்புள் பிஹைண்ட் the curtain, இவங்க யாரையுமே நாங்க சும்மா விட மாட்டோம், இதற்கான தண்டனை கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க, இதுக்கு நாட்டு மக்களுக்கு உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாட்டோடைய இரண்டாவது மிகப்பெரிய பவர்ஃபுல்லா பொசிஷன்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு அப்படின்னா அதற்கு பின்னாடி அங்க ஒரு செயல் திட்டம் இருந்தா மட்டும்தான் அந்த லெவல்ல அவங்க சொல்லுவாங்க. அரசியல் தலைவர்கள் கட்சி மேல பேசுறது வேற, பாதுகாப்புத்துறை அமைச்சர் உலகத்தோட நான்காவது மிகப்பெரிய ராணுவத்தை வைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசுறது வேற. நிச்சயமா நம் மக்களுக்கு உறுதியளிக்கிற ஒரு கடுமையான இதுவரை பார்க்காத அளவுக்கான ஒரு ஆக்ஷன் நிச்சயமா பாகிஸ்தான் மேல இருக்கு.
இந்த தாக்குதலை ஏற்படுத்திய பயங்கரவாதிகள் உங்க மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு வந்து திமிரான ஒரு விஷயம், ஒரு வார்த்தையை வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க சார். இது வந்து எதற்கான அச்சுறுத்தலாக நீங்க பாக்குறீங்க சார்?
மோடி அவர்கள் கிட்ட சொல்லு அப்படின்றதுக்கான மெசேஜிங் என்னன்னா, 370 ஆர்டிகல் 370 அந்த கான்ஸ்டியூஷன், டெம்பரரி கான்ஸ்டியூஷனை எடுத்த பிறகு காஷ்மீர் கொஞ்ச நாள் யூனியன் டெரிட்டரியா இருந்துச்சு. அதன் பிறகு அது பிரசிடென்ட் ஆட்சியில கொஞ்ச நாள், ஜனாதிபதி ஆட்சியில கொஞ்ச நாள் இருந்துச்சு.
ஆமா.
அப்ப பல திட்டங்கள் நம்ம முன்னெடுத்தோம். முன்னெடுத்து குறிப்பா அதுல 3 முக்கியமானது ரயில் கனெக்டிவிட்டி, காசிகுண்ட்ல இருந்து ஸ்ரீநகர் வரைக்குமான ரயில் கனெக்டிவிட்டி, சுற்றுலாத்துறை 2024ல 35 லட்சத்துல இருந்து 40 லட்சம் சுற்றுலா பயணிகள் அங்க போயிருக்காங்க. வரலாற்றிலே மிக அதிகமான எண்ணிக்கை அப்படின்றது 2024. 2024 தேர்தல் காஷ்மீர்ல இதுவரைக்கும் வரலாறே பார்க்காத அளவுக்கான வாக்குப்பதிவு அங்க நடந்துச்சு. 60% அதிகமாக மக்கள் பெருந்திரளா அவங்க ஜனநாயக கடமையை செஞ்சாங்க, தேசிய நீரோட்டத்துல வராங்க. இது தவிர பல புது ஒப்பந்தங்கள், பல நிறுவனங்கள் அங்க போய் தங்களுடைய ஃபேக்டரிஸ் ஆரம்பிச்சிருக்காங்க.
சென்னையில நடந்த கார் ரேஸ் மாதிரி அங்க ஒரு கார் ரேஸ் அதுக்கு முன்னாடியே செய்யப்பட்டுச்சு. பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அங்க வர ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தோட முத்தாய்ப்பா G20யோட ஒரு மாநாட்டை ஸ்ரீநகர்ல நம்ம நடத்தி காமிச்சோம். சோ மோடி அவர்கள் உலகத்துக்கு என்ன சொல்றாருன்னா, காஷ்மீர் அப்படின்றது எங்க நாட்டோட ஒரு இன்றியமையான பகுதி, இந்த இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நாங்க ஓரளவுக்கு தீர்த்துட்டோம், இது இயல்பாய் இருக்குது, நீங்க எல்லாரும் காஷ்மீருக்கு வாங்க அப்படின்ற அந்த அழைப்புக்கு நேரடி எதிர்வினை தான் இந்த தீவிரவாதி சொன்ன இந்த வார்த்தை. உங்க மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னா, இந்த இடத்த நாங்க விட மாட்டோம், அமைதியா மீறி வந்தீங்கன்னா உங்களோட கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அப்பாவி பெண் மூலியமா ஒரு ஹீரோசத்தை இவங்க காமிக்கிறாங்க. வேற எதுவுமே கிடையாது.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிவிட்டதாக தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நிச்சயமா நம்மளுடைய முதல்வர் அவர்களா இருக்கட்டும், எதிர்கட்சிகளா இருக்கட்டும், இந்த பிரஷரை ஆளுங்கட்சி மேல வைப்பாங்க, வைக்க செய்யணும், அதை வைக்கணும். அப்பதான் ஒரு ஆளுங்கட்சி பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி எந்த குற்றச்சாட்டுமே வைக்கல, ஆளுங்கட்சி செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே தலையாடிட்டு இருந்தாங்கன்னா ஜனநாயகமே கிடையாது. சோ அந்த பிரஷரை பிஜேபி எதிர்கட்சியா இருக்கும் போதும் செஞ்சிருக்காங்க. இப்ப மாநிலத்துல ஒரு தவறுகள் நடக்கும்போது மாநிலத்துல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பிஜேபி கண்டிப்பா அந்த ஹெவியான ஒரு ப்ரெஷரை ஆளுங்கட்சி மேல கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல ஜனநாயகம், இதுல தப்பு தவறு எதுவுமே கிடையாது. பாதுகாப்புக்கு ஃபைனலா ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது பிரதமர் அவர்கள் தான், இதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. பட் இந்த சில இடத்துங்கள்ல கைமீறி சுச்சுவேஷன் போகும் பொழுது ஒரு இந்த மாதிரியான ஒரு மோசமான நிகழ்வு எதிர்பாராம நிகழும் போது நம்ம அனைவரும் கட்சி பாகுபாடின்றி, ஜாதி மதம் இனம் எது எந்த பாதுகாப்பு ஒரு பாகுபாடும் இன்றி ஒன்னா ஒரு வாய்ஸ் கொடுக்கும்போது அதோட வேல்யூ வந்து வேற. வெளிநாட்டுல இருந்து பார்க்கும்போது அதோடைய வேல்யூ அப்படின்றது நிச்சயமா வேற மாதிரி இருக்கும். இஸ்ரேல் பாத்தீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் மேல அவ்வளவு அதிருப்தி இருந்துச்சு. அவங்க கோர்ட் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு பல விஷயங்கள் இருந்தாலும் அக்டோபர் 7க்கு பிறகு அந்த கட்சிகள் அனைத்தும் சேர்த்து ஒரு இன்டகிரேட்டட் பார்லிமெண்ட்டை கொண்டு வந்தாங்க, அது இன்டகிரேட்டட் கவர்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட் வந்து நடத்தினாங்க. இப்போ அந்த இயல்பு நிலை திரும்பி இருந்துச்சு. திரும்ப அந்த கேஸ் நடக்குது, பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம் நடக்குது, அரசியல் நடக்குது, அது வேற ஒரு சுச்சுவேஷன்ல. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாரும் ஒன்னா இருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை. பட் விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்றது நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. ஆளுங்கட்சிக்கு மேல அந்த ப்ரெஷர் எப்பயுமே இருக்கணும். அது இங்க இருக்கக்கூடிய டிஎம்கேவா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் இருக்கக்கூடிய பிஜேபியா இருந்தாலும் இந்த ப்ரெஷர் இருந்தாதான் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.